அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான கிரிக்கெட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, RCB வீரர்கள் செய்த செயலால் தோனி பார்த்தீங்க அப்படின்னா கை குலுக்காமல் சென்றிருக்காரு. இதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றின பின்னணி தற்போது வெளியாகியிருக்கு. இது குறித்த முழு விளக்கத்தையும் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் போட்டி முடிஞ்சதும் களத்தில் எதிரணி வீரர்களான RCB வீரர்களுக்கு கை கொடுக்காம தோனி சென்றது தற்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சர்ச்சையையும் கிளப்பியிருக்குங்க. அது குறித்த முழு விளக்கத்தையும் ஐபிஎல் போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தோல்வி அடைந்த நிலையில் அதற்கு காரணம் தோனி அடித்த சிக்ஸர் தான் அப்படின்னு RCB வீரர் தினேஷ் கார்த்திக் சொல்லியிருக்காரு. அவர் சொன்னதுக்கான விளக்கம் என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழு த தகவலையும் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிக்கு எதிரான போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறமா தோனி RCB அணியின் வீரர்களுக்கு கை குலுக்காம சென்று விட்டாரு அப்படிங்கிற ஒரு சர்ச்சை எழுந்திருக்கு. அதன் பின்னணி குறித்து தற்போது தெரிய வந்திருக்கு. இதுதான் தோனியினுடைய கடைசி போட்டி அப்படின்னு பலராலும் சொல்லப்பட்டாலும் அது குறித்து சிஎஸ்கே நிர்வாகமும் தோனியும் எதுவுமே சொன்னது கிடையாது. இந்த நிலையில இந்த போட்டி முடிந்தவுடன் RCB வீரர்கள் தாங்கள் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறி விட்டதை கொண்டாடி வந்திருக்காங்க. பொதுவாகவே போட்டி முடிஞ்சதும் ஒரு நிமிடம் இந்த கொண்டாட்டம் இருக்கத்தான் செய்யும். அதுக்கப்புறமா எதிரணி வீரர்களுக்கு கை கொடுக்க வருவாங்க. ஆனா இந்த போட்டியின் முடிவுல சுமார் மூன்று நிமிடங்களுக்கும் மேலாக RCB வீரர்கள் மைதானத்தின் மத்தியில நின்று வெற்றியை கொண்டாடி கொண்டிருந்திருக்காங்க. சிஎஸ்கே அணியினர் வரிசையாக நின்று கை குலுக்க காத்து கொண்டிருந்திருக்காங்க. தோனி முதல் நபராக வரிசையில நின்று கொண்டிருந்திருக்காரு. ஆனா RCB வீரர்கள் அதை கண்டு கொள்ளவே இல்லை. சில நிமிடங்கள் காத்திருந்ததுக்கு அப்புறமா தோனி மைதானத்தை விட்டு வெளியேறி சென்றிருக்காரு. வெளியேறி சென்ற போது கூட அங்கே நின்றிருந்த RCB அணியின் உதவியாளர்கள் மற்றும் பயிற்சியாளர்களுக்கு அவர் கை குலுக்கிய பிறகே ஓய்வறைக்கும் சென்றிருக்காரு. அவருக்கு முழங்காலில் வலி இருக்கிறதுனால ஒவ்வொரு போட்டிக்கு பின்னரும் அவர் அதற்கான முதலுதவி சிகிச்சைகளை எடுத்துக்கொள்கிறாராம். இந்த போட்டியில கடைசி ஓவரில் தான் தோனி அவுட் ஆகியிருந்தார். அதனால போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறமா முதல் ஆளாக கை குலுக்கி முடித்துவிட்டு தனக்கான சிகிச்சைகளை எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு அவர் காத்திருந்ததாக கூறப்படுது. ஆனா அவர் வலியை பொறுத்து கொண்டு வரிசையில நின்ற போதும் RCB வீரர்கள் யாருமே கை குலுக்க வரல. இதை எடுத்து இதையடுத்து தோனி மைதானத்தை விட்டு ஓய்வறைக்கும் சென்றிருக்காரு. ஆனால் இது தெரியாம RCB ரசிகர்கள் பலரும் தோனி தாங்கள் அணியை அவமதித்து விட்டதாகவும் விராட் கோலி ஓடி சென்று அவருடன் கை குலுக்கியதாகவும் சொல்லி வராங்க. ஆனா உண்மையில நடந்தது இதுதான் அப்படின்னும் தெரிய வந்திருக்குங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த ஆர்சிபி அப்படின்னு வரும்பொழுது வீரர்களுக்கு கை கொடுக்காம சென்ற ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா தற்போது சர்ச்சையாக வெடித்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது போட்டி முடிஞ்சதும் களத்தில் எதிரணி வீரர்களான ஆர்சிபி வீரர்களுக்கு கை கொடுக்காம தோனி சென்றது பெரும் சர்ச்சையை தற்போது ஏற்படுத்தி வந்துட்டுருக்குங்க. போட்டி முடிஞ்சதும் களத்தில் இருந்து வெளியேறக்கூடிய வீரர்களுக்கு பெவிலியனில் இருக்கக்கூடிய வீரர்கள் கை கொடுத்து வரவேற்பது அப்படிங்கிறது வழக்கமான ஒன்று தான். ஆனால் போட்டியில் ஆர்சிபி வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா களத்தில் இருந்து பெவிலியன் வந்த ஆர்சிபி வீரர்களுக்கு சிஎஸ்கே வீரர்கள் கை கொடுக்க காத்து கொண்டிருந்திருக்காங்க. அப்போது அதில் முதல் ஆளாக நின்று கொண்டிருந்த தோனி ஆர்சிபி வீரர்களுக்கு கை கொடுக்காம அங்கிருந்து அந்த அணியின் மாற்று வீரர்கள், பயிற்சியாளர்கள், உதவியாளர்களுக்கு கை கொடுத்து விட்டு சென்றிருக்காரு. இந்த வீடியோ இணையதளத்தில் வைரலாகி வருவதோடு தோனியின் இந்த செயலை பல்வேறு தரப்பினர் விமர்சித்து வந்துட்டு இருக்காங்க. பரபரப்பான த்ரில் ஆட்டத்தில் நடப்பு சாம்பியன் சென்னை சூப்பர் கிங்ஸ் இருபத்தி ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறி இருக்காங்க ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி. இரு அணிகளுக்கு இடையிலான ஐபிஎல் தொடர் அறுபத்தி எட்டாவது ஆட்டம் பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் சனிக்கிழமை இரவு நடைபெற்றிருக்கு. வாழ்வா சாவா அப்படிங்கிற நிலையில இரு அணிகளுக்கும் இந்த ஆட்டம் மிகுந்த முக்கியமானதாகவே அமைந்திருக்கு. சென்னை அணி வென்றாலே போதும் அப்படிங்கிற நிலையிலையும் சென்னையை பதினெட்டு ரன்கள் வித்தியாசத்திலேயே அல்லது பதினெட்டு ஓவர்களுக்குள்ளே வென்றால் பெங்களூரு அணியும் பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறும் நிலை இருந்திருக்கு. டாஸ் வென்ற சென்னை பவுலிங்கை தேர்வு செய்ய பெங்களூரு அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் இருநூற்று பதினெட்டு பை ஐந்து ரன்களை குவித்திருந்தாங்க. பவுலிங்கில் சென்னை தரப்புல ஷர்துல் தாகர் இரண்டுக்கு அறுபத்தி ஒரு விக்கெட்டுகளை சாய்த்தார். இருநூற்று பத்தொன்பது ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற கடின இலக்குடன் ஆடிய சென்னை இருபது ஓவர்களில் நூற்று தொண்ணூற்றி ஒரு பை ஏழு ரன்களை மட்டுமே எடுத்து தோல்வியை தழுவியிருந்தாங்க. யஷ் தயால் வீசிய இருபதாவது ஓவரில் முதல் பந்திலேயே சிக்ஸர் விளாசிய தோனி அடுத்த பந்திலேயே ஆட்டம் இழந்தார். அடுத்த நான்கு பந்துகளில் ஒரு ரன் மட்டுமே எடுக்கப்பட்டிருக்கு. பவுலிங்கில் பெங்களூரு தரப்புல யஷ் தயால் இரண்டுக்கு நாற்பத்தி ரெண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இதன் மூலமா இருபத்தி ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் வென்று பெங்களூரு பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறியது. நடப்பு சாம்பியன் சென்னை அதிர்ச்சியுடன் வெளியேறியும் இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தற்போது பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே தோல்விக்கு காரணமே தோனி அடித்த சிக்ஸர் தான் அப்படின்னு சொல்லிட்டு தினேஷ் கார்த்திக் தற்போது ஒரு விஷயத்தை வெளியிட்டிருக்காரு. அது ஏன் அப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அதற்கான விளக்கத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா அவரு சொல்லியிருக்காரு. அதாவது நடந்த ஐபிஎல் போட்டியில் பார்த்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தோல்வி அடைந்த நிலையில் அதற்கான காரணம் தோனி அடித்த சிக்ஸர் தான் அப்படின்னு RCB வீரர் தினேஷ் கார்த்திக் சொல்லியிருக்காரு. ஐபிஎல் சீசனில் லீக் போட்டிகள் இன்றுடன் நிறைவடையுது அப்படின்னா கூட நேற்று பிளே ஆஃப் செல்லக்கூடிய அணிகளின் தகுதி வாய்ப்புகள் முடிவடைந்து விட்டிருக்கு. நடந்த போட்டியில் சென்னை அணி பிளே ஆஃப் வாய்ப்புக்கு மிக அருகில் வந்து தோல்வியை தழுவியிருக்காங்க. இதனால RCB வெற்றி பெற்று பிளே ஆஃப் தகுதி பெற்றிருக்காங்க. போட்டியில் சிஎஸ்கே தனது இறுதி ஓவரில் இருந்தபோது ஆறு பந்துகளில் பதினேழு ரன்கள் அடித்தால் பிளே ஆஃப் வாய்ப்பு உறுதியாகிவிடும் அப்படின்னு இருந்திருக்கு. அப்போது யஷ் தயால் பந்து வீச முதல் பந்தில் சிக்ஸர் அடித்த தோனி இரண்டாவது பந்தில் கேட்ச் அவுட் ஆகி வெளியேறியிருக்காரு. இதனால எட்டக்கூடிய இலக்கையும் எட்ட முடியாமல் சிஎஸ்கே தோல்வி அடைந்திருக்கு. இந்த நிலையில சிஎஸ்கேவின் தோல்விக்கு தோனி அடித்த அந்த சிக்ஸர் தான் காரணம் அப்படின்னு RCB வீரர் தினேஷ் கார்த்திக் சொல்லியிருக்காரு. இது பற்றி பேசிய அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த போட்டியில் நடந்த சிறப்பான விஷயம் தோனி மைதானத்தை தாண்டி வெளியே அடித்த அந்த சிக்ஸர் தான். அதன் காரணமாக ஆர்சிபிக்கு புதிய பந்து கிடைச்சிருக்கு. வெளியே சென்ற ஈரமான பந்தை விட புதிய பந்து வீசுவதற்கு எளிதாகவே இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் இந்த சிஎஸ்கே போட்டியோடு வெளியேறி விடுவோம் அப்படின்னு தான் இருந்தேன். இதுதான் எனது கடைசி ஆட்டம் அப்படின்னு எண்ணி எல்லாருக்குமே குட் பை சொல்ல இருந்தேன். ஆனால் இப்போது மேலும் மூன்று போட்டிகள் விளையாட வேண்டியிருக்கு அப்படின்னும் அவர் சொல்லி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பெங்க தோனி அடித்த சிக்ஸு நூற்றி பத்து மீட்டர் தூரம் சென்று விழுந்ததே RCB அணி வெற்றிக்கு உதவியது அப்படின்னும் அவர் சொல்லியிருக்காரு. சிஎஸ்கே அணிக்கு எதிரான போட்டியில் RCB அணி சிறப்பான வெற்றியை பெற்றிருந்தாங்க. கடைசி ஓவரில் சிஎஸ்கே அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேற பதினேழு ரன்கள் தேவைப்பட்ட நிலையில் முதல் பந்திலேயே தோனி சிக்ஸர் ஒன்றை விளாசியும் பிறந்திருக்காரு. அந்த சிக்ஸர் சின்னசாமி மைதானத்திற்கு வெளியில் சென்று விழுந்திருக்கு. இதனை கணக்கிடும் போது நூற்றி பத்து மீட்டர் தூரம் சென்றது தெரிய வந்திருக்கு. இதனால RCB அணி புதிய பந்தில் பவுலிங் செய்ய வேண்டிய நிலையும் உருவாகியிருக்கு. பழைய பந்தில் கூடுதலாக ஈரம் இருந்ததால பவுலர்களால திட்டமிட்ட பகுதிகளில் பவுலிங் செய்ய முடியாம திணறியிருக்காங்க. ஆனா புதிய பந்து வழங்கப்பட்டதால அந்த பந்தில் சரியாக கிரிப் செய்ய முடிந்ததோடு திட்டமிட்ட பகுதிகளிலையும் பவுலிங் செய்ய முடிஞ்சிருக்கு. இந்த வெற்றி குறித்து RCB அணியின் ஓய்வறையில தினேஷ் கார்த்திக் பேசும் பொழுது என்ன சொல்லியிருந்தாருன்னா, முதல் எட்டு போட்டிகளில் ஏழுல தோல்வி அடைந்த போது ஒன்பதாவது போட்டியில களம் இறங்கியதற்கு முன்பாகவே இதுதான் என்னுடைய கடைசி போட்டி அப்படின்னு நான் முடிவெடுத்தேன். விராட் கோலி சக RCB வீரர்களிடம் குட் பை சொல்ல தொடங்கிவிட்டேன். ஆனால் காலம் வேறு மாதிரி அமைத்துவிட்டது. அடுத்தடுத்து சில வெற்றிகளை பெற்ற போது இன்னும் சில போட்டிகளில் விளையாட வாய்ப்பு கிடைத்ததாக நினைக்கிறேன். ஆனால் ஆறு போட்டியில் அனைத்திலையுமே வென்று பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறியது சாதாரண பயணம் கிடையாது. தோல்வியின் போது உடனிருந்த ரசிகர்களுக்கு மறக்க முடியாத அனுபவத்தை கொடுத்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த பயணம் இன்னும் முடியல. ஆர்சிபி ரசிகர்கள் இன்னும் பல ஆண்டுகளுக்கு பின்னரும் அந்த ஆர்சிபி அணி எப்படி தெரியுமா என்று கதையாக சொல்லும் அளவிற்கு அடுத்தடுத்த போட்டிகளில் வெற்றி பெற வேண்டும். இந்த சீசனில் மிக சிறந்த ஃபீல்டிங் அணி என்றால் அது ஆர்சிபி தான். அதற்கு டூப்ளசிஸ் கேட்ச் ஒன்று தான் ஒரு சோறு பதம். அது மாதிரி அதுபோல தோனியின் கேட்ச் பிடித்த ஸ்வெம்மிங் கிங் பேச்சும் சாதாரணமானது கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஆட்டம் மாறியது தோனி அடித்த நூற்றி பத்து மீட்டர் தூர சிக்ஸால தான் அப்படின்னும். ஏன்னா மைதானத்திற்கு வெளியில சிக்ஸ் சென்றதால யஷ் தயால் வீசுவதற்கு புதிய பந்து கிடைத்திருக்கு. அந்த பழைய பந்து ஈரமாக இருந்ததுனால திட்டமிட்ட பகுதியில் பவுலிங் செய்ய முடியல. ஆனால் முதல் பந்திற்கு பின் யஷ் தயால் அசத்தி விட்டார். பயிற்சியாளர் ஆன்டி பிளவ் பவுலரை போல அல்லாமல் எவ்வளவு வேண்டுமானாலும் கொண்டாடுங்க. அப்படி ஒரு வெற்றியும் கம்பேக்கையும் ஆர்சிபி அணி செய்திருக்கு. ஆனால் அகமதாபாத் மைதானத்தில் நமக்கு ஒரு பணி காத்திருக்கு. அதனை வென்று அடுத்த கட்டத்திற்கு முன்னேறுவோம் அப்படின்னு தெரிவித்திருக்காரு.